அனைவருக்கும் வணக்கம். கடுக்காய்க்கு அமுதம் என்றொரு பெயரும் உண்டு. தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது தோன்றிய அமிர்தத்திற்கு ஒப்பானது இந்த கடுக்காய். பெற்ற தாயை விட கடுக்காயை ஒருபடி மேலானது என்கிறார்கள் சித்தர் பெருமக்கள். கடுக்காய் வயிற்றிலுள்ள கழிவுகளை எல்லாம் வெளித்தள்ளி நீடித்த ஆரோக்கியமான வாழ்வை தருகிறது. கடுக்காயின் சுவை துவர்ப்பாகும். நமது உடம்புக்கு அறு சுவைகளும் சரிவர தரப்பட வேண்டும். எந்த சுவை குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும். நமது அன்றாட உணவில் துவர்ப்பின் ஆதிக்கம் மிகவும் குறைவு. துவர்ப்பு சுவையே இரத்தத்தை விருத்தி செய்வதாகும். ஆனால் உணவில் வாழைப்பூவை தவிர்த்து பிற உணவுப் பொருட்கள் துவர்ப்பு சுவையற்றதாகும். எனவே அன்றாடம் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நமது உடம்புக்கு தேவையான துவர்ப்பை தேவையான அளவில் பெற்று வரலாம். கடுக்காய் அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். கடுக்காயை வாங்கி உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்துவிட்டு நன்கு தூளாக அரைத்து வைத்துக் கொண்டு தினமும் ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வர நோயில்லா நீடித்த வாழ்க்கையை பெறலாம். இந்த கடுக்காய் பொடியினை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண் பார்வை கோளாறுகள், காது கேளாமை, சுவையின்மை, பித்த நோய்கள், வாய்ப்புண், நாக்குப்புண், மூக்குப்புண், தொண்டை புண், இரைப்பை புண், குடற்புண், ஆசனப்புண், அக்கி, தேமல், படை, தோல் நோய்கள், உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதல், மூத்திர குழாய்களில் உண்டாகும் புண், மூத்திர எரிச்சல், கல்லடைப்பு, சதையடைப்பு, நீரடைப்பு, பாத எரிச்சல், மூல எரிச்சல், உள்மூலம், சீழ் மூலம், இரத்த மூலம், இரத்த பேதி, பௌத்திர கட்டி, சர்க்கரை நோய், இதய நோய், மூட்டு வலி, உடல் பலகீனம், உடல் பருமன், இரத்த கோளாறுகள், ஆண்களின் உயிரணு குறைபாடுகள் போன்ற எண்ணற்ற நோய்கள் குணமாகின்றன. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் மண்டலம் உண்டால் விருத்தனும் பாலனாமே என்கிறது ஒரு சித்தர் பாடல். அதாவது காலை வெறும் வயிற்றில் இஞ்சி, நண்பகலில் சுக்கு, இரவில் கடுக்காய் என தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சாப்பிட்டு வர கிழவனும் குமரன் ஆகலாம் என்பதே இந்த பாடலின் கருத்தாகும். தொடர்ந்து கடுக்காயை இரவில் சாப்பிட்டு வர நோய்கள் நீங்கி இளமையோடு வாழலாம். கடுக்காய் ஒவ்வொரு வீட்டிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொக்கிஷம் ஆகும். அனைவருக்கும் பகிர்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். நன்றி.